இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எப்படி கருவேப்பிலை இட்லி பொடி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். என்னோடய ஸ்டைலில் ரொம்ப சிம்பிளாகவும் அதே டைம் எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் 4 வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக கல்லுப்பு, 7 to 8 மிளகாய் வத்தல், அப்புறம் ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், 2 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு கிளாஸ்க்கு வந்து வெள்ளை எள்ளும் அதே அளவுக்கு வந்துட்டு ஒரு கிளாஸ் வெள்ளை உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக இந்த அளவுக்கு நம்ம வந்து புளியும் எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து அரைச்சோன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட இந்த ஸ்பூனுக்கு தான் நான் 2 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறமா ஒரு கிண்ணம் நிறைய நல்ல கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பாத்திரம் வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா வெள்ளை உளுந்தம்பருப்பு நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு கிளாஸ் வந்து வெள்ளை உளுந்தம்பருப்பு சின்ன கிளாஸ்க்கு எடுத்துருக்குறோம். அதை நல்லா வந்து வதக்கணும். வதக்கிட்டு நல்லா அது வாசனைலாம் வந்து பொன்னிறமாக ஆகிடும் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுக்கணும். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா நம்ம இது வந்து ஒரு பிளேட்டில் தட்டி வந்து ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம கடலைப்பருப்பு வந்து 2 ஸ்பூன் எடுத்துருக்குறோம். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பையும் இதே போல் நல்லா வந்து வதக்கி பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா அதையும் எடுத்து ஆற வச்சிடலாம். அதுக்கடுத்து எள்ளு வந்து ஒரு கிளாஸ்க்கு வந்து நல்லா பொன்னிறமாக வந்து வதக்கிட்டு அதையுமே எடுத்து ஆற வச்சிடலாம். அதுக்கடுத்து நம்ம வந்து மிளகாய் வத்தல் ஒரு 7 to 8 மிளகாய் வத்தலை கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து நல்லா வந்து இந்த மிளகாய் வத்தலை வந்து வதக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அதையும் ஆற வச்சுட்டு அடுத்து நம்ம வந்து பெருங்காயம் 4 வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது கொஞ்சமாக வந்து புளி, இந்த மூணையுமே வந்து நல்லா சேர்த்துட்டு எண்ணெயிலேயே வந்து வதக்கிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம வந்து கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த கல்லுப்பையுமே இந்த டைமில் நம்ம வந்து சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வந்து வதக்கிடலாம். வதக்கிட்டு இதையுமே வந்து நம்ம வந்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறமா கருவேப்பிலை வந்து ஒரு கிண்ண அளவுக்கு நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை வந்து நிறைய எடுத்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அதையும் வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். இது வந்து இந்த கொஞ்சம் கூட வந்து கருவேப்பிலையில் வந்து ஈரம் இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு நல்லா வதக்கி முருகிற சவுண்டு வரும் இல்லையா, அந்தளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா வதக்கி வறுத்து வந்து எடுத்து வச்சுக்கணும். இந்த அளவுக்கு இந்த முருகிற சவுண்டு வரும் இல்லையா, அந்தளவுக்கு வறுத்து எடுத்துட்டு அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலையை மட்டும் கொஞ்சமாக வந்து அரைச்சிக்கலாம். ஒரு 2 டைம் வந்து நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து உளுந்தம்பருப்பு, வெள்ளை உளுந்தம்பருப்பு, வெள்ளை எள்ளு, மிளகாய் வத்தல், பெருங்காயம், வெள்ளைப்பூடு, அப்புறம் வந்துட்டு உப்பு, இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துடலாம். ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருக்கிறோம் இல்லையா, அது எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கருவேப்பிலை இட்லி பொடி வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இந்த கருவேப்பிலை வந்து சாப்பிட மாட்டோம், முடி வளர மாட்டேக்கி, ஏன்னா முடி கொட்டிகிட்டே இருக்குது, ஆனால் என்னால் கருவேப்பிலைலாம் சாப்பிட முடியாது அப்படிங்கிறவங்க இந்த கருவேப்பிலை இட்லி பொடியை ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா டெய்லியுமே இட்லி தோசை சாப்பிட்றப்போ நம்ம இதை கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு கருவேப்பிலையும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நம்ம முடி உதிர்ற பிரச்சனையும் நமக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.